அச்சடிச்ச காகிதத்தை தேடி ஓடும் கூட்டமே ஆண்டவரின் சத்தம் கேக்குதா?
அல்லேலுயா!
அன்னாடம் பணத்தை மட்டும் நாடி அலையும் மனசுல அப்பாவின் நினப்பு இருக்குதா?
அல்லேலுயா!
அச்சடிச்ச காகிதத்தை தேடி ஓடும் கூட்டமே ஆண்டவரின் சத்தம் கேக்குதா?
அல்லேலுயா!
அன்னாடம் பணத்தை மட்டும் நாடி அலையும் மனசுல அப்பாவின் நினப்பு இருக்குதா?
அல்லேலுயா!
இயேசு தரும் நிம்மதிய காசு பணம் கொடுக்குதா? இதயத்திலே பாரம் வந்தா ஆறுதலும் கிடைக்குதா? இயேசு தரும் நிம்மதிய காசு பணம் கொடுக்குதா? இதயத்திலே பாரம் வந்தா ஆறுதலும் கிடைக்குதா? இன்பம் என்று நீ நினைக்கும் காரியங்கள் நிலைக்குதா? இன்பம் என்று நீ நினைக்கும் காரியங்கள் நிலைக்குதா? அச்சடிச்ச காகிதத்தை தேடி ஓடும் கூட்டமே ஆண்டவரின் சத்தம் கேக்குதா? அல்லேலுயா! வல்லமையின் தேவனை விட்டு வாழுவது சந்தோஷமா? வசனத்தை மறந்து விட்டு மாயைகளில் உல்லாசமா? வல்லமையின் தேவனை விட்டு வாழுவது சந்தோஷமா? வசனத்தை மறந்து விட்டு மாயைகளில் உல்லாசமா? காரும் உண்டு வசதியுண்டு கண்ணீர் துடைக்க விரல்களுண்டா? காரிருளில் தவிக்கும் உனக்கு கர்த்தர் என்னும் வெளிச்சம் உண்டா? காரும் உண்டு வசதியுண்டு கண்ணீர் துடைக்க விரல்களுண்டா? காரிருளில் தவிக்கும் உனக்கு கர்த்தர் என்னும் வெளிச்சம் உண்டா? கண் விழித்து அன்னையைப் போல் காக்கும் நல்ல துணையும் உண்டா? கண் விழித்து அன்னையைப் போல் காக்கும் நல்ல துணையும் உண்டா? அச்சடிச்ச காகிதத்தை தேடி ஓடும் கூட்டமே ஆண்டவரின் சத்தம் கேக்குதா? ரத்தம் சிந்தி மீட்டு கொண்ட உத்தமரின் நினைவில்லையா? சத்தியத்தை தேடுகின்ற தாகம் உன்னில் எழவில்லையா? ரத்தம் சிந்தி மீட்டு கொண்ட உத்தமரின் நினைவில்லையா? சத்தியத்தை தேடுகின்ற தாகம் உன்னில் எழவில்லையா? செல்வங்களை நம்பினவன் சீக்கிரத்தில் விழுந்திடுவான். சேர்த்து வைக்கும் பொக்கிஷமே சீரழிக்கும் அறிந்திடுவான். செல்வங்களை நம்பினவன் சீக்கிரத்தில் விழுந்திடுவான். சேர்த்து வைக்கும் பொக்கிஷமே சீரழிக்கும் அறிந்திடுவான். காசு பணம் பெருகுகையில் கள்வர்களை பெருக்குகிறான். காசு பணம் பெருகுகையில் கள்வர்களை பெருக்குகிறான். அச்சடித்த காகிதத்தை தேடி ஓடும் கூட்டமே ஆண்டவரின் சத்தம் கேக்குதா?
அல்லேலுயா!
கஷ்டப்பட்டு தேடும் பொருள் கல்லறைக்குள் வருவதில்லை.
கர்த்தருக்கு கொடுத்ததன்றி வேற எதுவும் தொடர்வதில்லை. கஷ்டப்பட்டு தேடும் பொருள் கல்லறைக்குள் வருவதில்லை. கர்த்தருக்கு கொடுத்ததன்றி வேறெதுவும் தொடர்வதில்லை. ஆடையின்றி வந்தாய் முடிவில் ஆடையின்றி திரும்பிடுவாய். ஆஸ்திகளை வேறொருவன் அனுபவிக்க கொடுத்திடுவாய். ஆடையின்றி வந்தாய் முடிவில் ஆடையின்றி திரும்பிடுவாய். ஆஸ்திகளை வேறொருவன் அனுபவிக்க கொடுத்திடுவாய். அலைந்தது போதும் அப்பா ஆண்டவரை தேடிடுவாய். அலைந்தது போதும் அப்பா ஆண்டவரை தேடிடுவாய். அச்சடித்த காகிதத்தை தேடி ஓடும் கூட்டமே ஆண்டவரின் சத்தம் கேக்குதா?
அல்லேலுயா.